இந்த கிழமைக்குன்னு ஒரு பலன் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் இது எந்த அளவுக்கு அந்த ஜாதகர் மேலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்த்தீங்கன்னா 1% கூட இருக்காது. கிழமைக்கு மட்டும் கிடையாது, திதிக்கு இருக்குது, நட்சத்திரத்துக்கு யோகம் இருக்குது, யோகத்துக்கு இருக்குது, கரணத்துக்கு இருக்குது. இன்னும் சொல்கிறதா அந்த ஒரு வருடத்தில் பிறந்ததுக்குன்னு ஒரு பலன்லாம் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து லக்னத்துக்கு வந்தாலும் சரி, 10ஆம் வீட்டுக்கு வந்தாலும் சரி, இந்த ரெண்டில் எது வலிமையாக இருக்குன்னு பார்த்துக்கறணும். எல்லாத்துக்கும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சேவையை செய்யணும், தேடி வர்றவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஆறுதல் அளிக்கணுன்ற டைப்பாக இருப்பாங்க. தான்ற ஒரு ஈகோ அவன்கிட்ட இருக்கும். ரைட்டோ தப்போ நான் செய்கிறது தான். அதே நேரத்தில் ஆக்டிவாகவும் செயல்படுவேன். புதன்னு பார்த்தீங்கன்னா அறிவு, அவனுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தானும் அறிவாளி ஆகணும், சுற்றி இருக்கிற ஆளையும் அறிவாளி ஆக்கணுன்ற ஒரு டைப்பாக இருக்கும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து jothidam, ஆன்மீகம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட முனைவர், ஜோதிடர், பஞ்சாங்க கணிதருமான அருள்வேல் சார் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், தொடர்ந்து நம்ம சேனலில் ஜோதிட ரீதியாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வரீங்க. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கலாம் சார். பொதுவாக வந்து ஒரு ஜாதக கட்டத்தை எழுதும் போது ஒரு குழந்தைக்கு ஒரு ஜாதகம் எழுதுறோம் அப்படின்னா அந்த குழந்தையோட பிறந்த டைமு, அந்த என்ன டேல பிறந்திருக்கிறாங்க, இதெல்லாம் வச்சு தான் வந்து ஜாதகம் வந்து கணிப்பாங்க இல்லைங்களா? இதுக்கு வந்து ஆதாரமாக வந்து பிறந்த டைம் வந்து ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பிறந்த கிழமைகள் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா? இந்த கிழமையில பிறந்திருக்காங்க அப்படின்னா அதற்குண்டான பலன்கள் அப்படின்னு சொல்லி தனியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் விலாவரியாக பார்க்கலாம் சார். இப்போ ஒரு ஒரு கிழமையிலையும் ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான குணாதிசயங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து சார்.
அதாவது இப்போ ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஒரு கிழமை இருக்குது இல்லைங்களா? இந்த கிழமைக்குன்னு ஒரு பலன் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் இது எந்த அளவுக்கு அந்த ஜாதகர் மேலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்த்தீங்கன்னா 1% கூட இருக்காது. ஏன்னா இன்னும் சொல்கிறதா இருந்தால் கிழமைக்கு மட்டும் கிடையாது, திதிக்கு இருக்குது, நட்சத்திரத்துக்கு யோகம் இருக்குது, யோகத்துக்கு இருக்குது, கரணத்துக்கு இருக்குது. இன்னும் சொல்கிறதா அந்த ஒரு வருடத்தில் பிறந்ததுக்குன்னு ஒரு பலன்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மீகர் அமௌண்ட்டாக போயிடும், ஒரு 0.1 0.2ன்ற மாதிரி ஆகி போயிடும். அது ஆனால் இதுக்குள்ளே ஒரு உள்ளார்ந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கிழமைனாலும் சரி அதுக்குன்னு ஒரு அதிபதி இருப்பார். திதின்னு இருந்தால் அதுக்கு ஒரு அதிபதி இருப்பார். நட்சத்திரம்னா அதுக்குன்னு ஒரு அதிபதி இருப்பார். இந்த யார் இருப்பானா வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. சூரியன்லேருந்து சனி வரைக்கும் இருக்கிற கிரகங்கள் தான் இருக்க போகுது. அப்போ ஒரு ஜாதகத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கி இருக்கும் பாரம்பரியம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ராசி சக்கரத்தை வச்சு தானே பார்த்துக்கிருக்கோம். அதில் லக்னத்தை பார்க்கணும். லக்னம் பார்க்குறப்ப லக்னாதிபதி யார், அவர் நல்லதை செய்யணும்னு இருக்கிறாரா கெட்டதை செய்யணும்னு இருக்கிறான்னு பார்க்குறப்ப முதல்ல வந்து இப்போ சூரியன் எடுத்துக்கிடுவோமே. ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து லக்னத்துக்கு வந்தாலும் சரி, 10ஆம் வீட்டுக்கு வந்தாலும் சரி, இந்த ரெண்டில் எது வலிமையாக இருக்குன்னு பார்த்துக்கறணும். பார்த்துட்டு அதில் வந்து சூரியன் வந்து நல்லதை செய்யணும் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர்கிட்ட வந்து நிர்வாகத்தில் திறமையானவராக இருப்பார், நிர்வாகத்தில் இருப்பார். அதே மாதிரி நல்ல ஒரு தர்ம சிந்தனை இருக்கும். இப்போ அதே இது கெட்டு போச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து அது அப்படியே அகங்காரமாக போயிடும். இங்கே வந்து நல்லா இருந்தால் தயாள குணம்னு சொல்லுவோம். எல்லாத்துக்கும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சேவையை செய்யணும், தேடி வர்றவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஆறுதல் அளிக்கணுன்ற டைப்பாக இருப்பாங்க. இதே இது கெட்டு போச்சுன்னா அகங்காரமாக போயிடும். இந்த சர்வாதிகாரின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. சாதாரண அந்தந்த ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய நல்லது கெட்டது மாறும். இதே இது சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் பரிவு பாசம், ஒரு தாயை கற்பனை பண்ணிக்கோங்க. சூரியன்னா தகப்பா, குடும்பத்தில் இருக்கிற ஒரு தகப்பனை கற்பனை பண்ணிக்கோங்க. இதே இது சந்திரன்னா தாய். எப்படி ஒரு தாய் வந்து குழந்தைகள் வந்து எல்லாத்தையும் போசுவாக்கு பெண்ணி வளர்க்குதோ பராமரிக்குதோ, அதே மாதிரி நல்லா இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி செய்யும். அதே இது கெட்டு போச்சுன்னு வைங்க, சந்திரன் வந்து ஒன்றாம் வீட்டுக்கோ இல்லாட்டினா உங்களுக்கு வந்து 10ஆம் வீட்டுக்கோ வந்து கெடுதலை செய்யணும்னு இருந்தால் சபல புத்தி வந்துடும். சபலம்னா எதுக்கு வேணால் ஈஸியாக ஏமாற்றி போடுவாங்க, வெகுளின்ற ஒரே வார்த்தையில் அந்த மாதிரி ஆகி போயிடும். அதை கண்டுபிடிக்க தெரிகிறவங்க தான் ஜோசியே. இதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து செவ்வாய்ன்னு பார்த்தீங்கன்னா அதிகாரம், தான்ற ஒரு ஈகோ அவன்கிட்ட இருக்கும். ரைட்டோ தப்போ நான் செய்கிறது தான். அதே நேரத்தில் ஆக்டிவாகவும் செயல்படுவேன், அந்த ஒரு அமைப்பு இருக்கும். இதே இது கெட்டு போச்சுன்னு வைங்க, அவனை வந்து காவாலித்தனமாக ஆக்கிவிடும். காவாலினா வேறு சொல்ல அதிகமாக நம்ம பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வாடியில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறோம்னு வைங்களேன், ஓரளவுக்கு ஒரு முக்கால் அளவுக்கு தண்ணி இருந்தால் அது அலம்பாது, பெருசாக அலம்பாது, தண்ணி கீழே சிந்தாது. இதே இதுக்கு தண்ணி வந்து கால்வாளி அதை விட கம்மியாக இருந்தால் தூக்கிட்டு போனோம்னா தண்ணி அப்படியே அலம்பும். அது மாதிரி அந்த ஜாதகரோட குணம் அப்படி இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷ வீட்டுக்கெல்லாம் போனால் என் பாட்டுக்கு போவேன், அது எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு ஒரு ஓரமாக போய் உட்காந்துட்டு எல்லாத்தையும் பார்த்து ரசிப்பாங்க, பச்சை பிள்ளை மாதிரி அனுபவிப்பாங்க. இதே இந்த சேட்டை செய்கிறவன் செவ்வாய் இருக்கேன் பார்த்தீங்களா, அவன் இருக்கான்றதை காமிக்கிறதுக்காக எல்லாத்தையும் பார்த்து பந்தா பண்ணுறது, டான்ஸ் ஆடுறதெல்லாம் இப்போ ஒரு ஃபேஷன் ஆகிப்போச்சு இல்லையா, அந்த மாதிரிலாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதான் ஒவ்வொரு இதுக்கும் பாசிட்டிவும் நெகட்டிவ்னு இருக்குது. இதே மாதிரி புதன்னு பார்த்தீங்கன்னா அறிவு, அவனுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தானும் அறிவாளி ஆகணும், சுற்றி இருக்கிற ஆளையும் அறிவாளி ஆக்கணுன்ற ஒரு டைப்பாக இருக்கும். அவன் நண்பர்களும் அவனுக்கு வந்து அளவாக தான் இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே அவனுக்கு உதவி பண்ணுறவங்களாக இருக்கிற டைப்பாக இருப்பான். அறிவு, புதன்னா அறிவு தான். இதே இது கெட்டு போச்சுன்னு வைங்களேன், அறிவீனம், அப்படியே கோமலி ஆகி போயிடும். சில இடத்துலலாம் பார்ப்பேன், ஒவ்வொருத்தரும் சும்மா காமெடி அடிச்சுக்கிட்டே இருப்பான், 5 காசு பெறாத காமெடியாக இருக்கும். ஆனால் எல்லோரும் அவனை கோமாளின்னு நினச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அடிக்கிற காமெடி பெருசாக இருக்காது, கோமாளித்தனம் தான் பெருசாக இருக்கும். அப்படி கோமாளித்தனமாக ஆக்கி விட்டுரும். இதுக்கடுத்து குரு. குருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஞானம், சரிங்களா? அதிகமாக பேச மாட்டேன். ஒரு பெரிய ஒரு ஹை லெவலில் இருக்கிற ஒரு நீதிபதின்னு வச்சுங்களேன், சொன்னால் அது சரியாக இருக்கணுன்ற மாதிரி ஒரு ஞானம் டைப்பாக இருக்கும். இதே இது கெட்டு போச்சுன்னா அஞ்ஞானம், வெகுளித்தனமாக எல்லாத்துலேயுமே ஈஸியாக ஏமாந்துடுறது. இல்லைன்னா பார்க்குறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிய தகுந்த ஆள் மாதிரி இருப்பார், ஆனால் எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருப்பார். அவர் கொஞ்ச நேரம் அதை பேசி பார்த்து அதை கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு மாற்றி விட்டுரும். அடுத்து வந்து சுக்கிரன். சுக்கிரனுக்கு வந்து நல்லா இருக்குன்னு வைங்களேன், அன்பு அன்பு சரிங்களா? இப்போ ஒரு டாக்டரை சொல்லலாம், நர்ஸு டாக்டரை கூட விட்டு தள்ளுங்க, நர்ஸு சொல்லலாம். அவர் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் பக்கத்து வீட்டில் 24 மணி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு பிள்ளை ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டால் கூட அது செய்ய வேண்டிய கடமையை கணக்காக செய்யும். அது மாதிரி அங்கே வந்து அன்பு தான் பிரதானமாக இருக்கும். இதே இது அப்படியே மாறி போச்சுன்னு வைங்க, கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, அது வந்து காமமாக போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி போயிடும். அதுக்கடுத்து சனி. சனினா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நிதானம், இது பூரா இருக்கும். கடமை, சுய கட்டுப்பாடுன்னு சொல்கிறது, கட்டுப்பாடு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இதே இது கெட்டு போச்சுன்னா போக்கிரி, திருடன், இந்த மாதிரி கொண்டு போயிடும். அவனுடைய கேரக்டர்லேருந்து தொழிலேருந்து அந்த மாதிரி அமையும். இது வந்து கிழமைக்கு எடுத்துக்கிறலாம், நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கலாம், எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். அதிபதி யாருன்னு பார்த்து அது நல்லதை செய்யணும் இருக்கிறாரா கெட்டதை செய்யணும் இருக்கான்னு பார்க்கணும். இதில் கடைசியாக எங்கே போய் இதில் எந்த மெயினாக யார் வேலை செய்வான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் navaamsa அதிபதி, கிழமை அதிபதி, வருஷ அதிபதியை விட்டுருங்க, கிழமை அதிபதியை விட்டுருங்க, திதியை விட்டுருங்க, நட்சத்திரம், யோகம், கர்ணத்தெல்லாம் விட்டுட்டு ராசி அதிபதியை கூட விட்டுருங்க. navaamsa லக்ன அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் நல்லா இருக்கிறாருன்னு பார்த்து இந்த கேரக்டரை சொன்னீங்கன்னா நச்சுன்னு கரெக்டாக இருக்கும்.
ஸோ ஒரு ஒரு கிழமைக்கும் சொல்லியிருக்கீங்க. இப்போ பொதுவாக வந்து மக்கள் மத்தியில் ஒரு கருத்து இருக்கும், இந்த கிழமையில வந்து பிறக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தைங்க பிறக்கக்கூடாது அப்படின்னலாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து மித்தா நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பிறக்கிற அந்த மொமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செகண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒருத்தரோட வாழ்க்கையை முடிவு பண்ணுமே தவிர வேறு எதுவுமே முடிவு பண்ணாது. ஆனால் நம்மளதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் வந்து விதிகளை விட கதைகள் வந்து நிறையா இருக்குது. அதுவும் எல்லா கதையும் கெட்ட கதையாக, அது நல்ல கதை எதுவுமே இருக்காது. வராகமிருகருக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவர் தலையில் வந்து இது வராகின்னு சொல்லக்கூட பன்றி விழுந்ததுனால அவர் இறந்து போயிட்டார், அதே அவருக்கு பேராக வந்துருச்சுன்னெலாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவருக்கு இல்லை, அவரோட மகனுக்கு. ஜாதகத்தை பார்க்குறாரு, அவனுக்கு அந்த மாதிரி நடக்கும்னு இருந்துச்சு முடிவு பண்ணாரா, அதே மாதிரி நடந்துச்சான். நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு இல்லையா? அப்படி தான். ஏன்னா ஜோசியத்தை நம்புறவங்களே அதை பயன்படுத்த, கெட்டது மட்டும்தான் சொல்கிறாங்க, கெட்ட விதிகளை மட்டும்தான் ஞாபகமும் வச்சுருக்கிறாங்க. அதனால் அப்படி பார்க்க தேவையில்லை. எல்லா நாளும் நல்ல நாள் தான். அதை பிறக்கிற அந்த மொமெண்ட்டு தான் முடிவு பண்ணும். அதே இந்த குழந்தை பிறக்கிறது சிசேரியன்லாம் பண்ணுறோம்ல, அதெல்லாம் செய்யாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. அழகாக டாக்டர்கிட்ட நர்ஸ்கிட்ட நீங்கள் பார்த்து நல்ல டயத்துக்கு பார்த்து கொடுங்கன்ட்டா கூலாக அவங்க வாழ்க்கை நீட்டாக எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஈஸியாக முடிக்க முடியும் முடிச்சு தருவாங்க. அவங்கள போட்டு டென்ஷன் படுத்தக்கூடாது.
ஸோ ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு ஒரு கிழமைக்குமே வந்து என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயில்டாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார்.
சந்தோஷம்.
நன்றி.
வாழ்க வாழ்க வாழ்க.